நீங்கள் சொல்கிற ஸ்மால் பில்டர்ஸும் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பெரிய பில்டரும் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல நீங்கள் ஒரு காலி மனை வாங்குறப்ப அந்த இடம் வந்து டிடிசிபி அனுமதியோ அல்லது சிஎம்டி அனுமதியோ அந்த லே அவுட்டு முதல்ல அப்ரூவல் இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி விற்கிற ஒரு பேரில் பட்டா இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா நிறைய பார்க்குறப்ப இந்த லேண்ட் ஒரு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா வேணும், இது மாதிரி ஒரு காமன் அம்யூனிட்டிஸ் வேணுங்கிறவங்க ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஃப்ளாட்டை தான் சூஸ் பண்ணி ஆகணும். நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸில் வந்து குழந்தைங்க வந்து வெளியே விளையாடணும்னு போனால் கூட அவங்க ரோடுக்கு தான் போய் ஆகணும். நீங்கள் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலும் முடித்த ப்ராஜெக்டை வாங்குறது ரொம்ப நல்லது. அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் ரெரால ரிஜிஸ்டர்ட் ஆயிருக்கா, ரெராங்கிறது தான். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்குறப்ப ரீசேல் ஃப்ளாட்டு கூட பார்க்கலாம், நியூ ஃப்ளாட் மட்டும் பார்க்காதீங்க. அப்பார்ட்மெண்ட்டுன்னு பார்க்குறப்ப ரீசேல் பார்க்கலாம். அதே மாதிரி பிளாட் அப்ரூவலாக அன்அப்ரூவ்டா, சிஎம்டிஏ லிமிட்டில் வந்தால் சிஎம்டிஏ ஆஃபீஸில் கேளுங்க, டிடிசிபி ஆஃபீஸ்னால் டிடிசிபி லிமிட் அங்கே போய் கேட்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டு லேண்டானா நீங்கள் வந்து அட்ஜஸ்டன்ட் சிட்டி போங்க, ரொம்ப தள்ளி போகாதீங்க எப்போவுமே. லேண்டு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சபர்பன், இப்போ தாம்பரம்னா ஸ்கொயர் ஃபீட்லாம் ஒன்றும் யாரும் ஏமாற்ற முடியாது. ஒரு தேர்ட்டி பை ஃபார்ட்டி வாங்குறீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்னா அளந்து தான் வாங்க போகிறோம். அதுக்கு உண்டான நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பேப்பர்ஸ் எல்லாம் அப்ரூவ்டெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி தான் வாங்க போகிறோம். ஆன்லைனில் வரப்போ நீங்கள் ஒரு பட்டா காப்பி கொடுக்குறீங்கன்னா நான் செக் பண்ண முடியும் உங்கள் நேமில் தான் இருக்கான்னு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னையில் வந்து ஒரு இருபது லட்சத்துக்கு வீடு வாங்க முடியுமா சார்?
கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்ஏ ஸ்கீம்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். இதில் அஃபோர்டபுள் ஹவுசிங் சொல்லிவிட்டு பன்னெண்டு லட்சத்துலேருந்தே வீடுகள் வந்து நிறைய கொடுக்குறாங்க. அது முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் சபர்பன் ஏரியா. ஏன்னா இந்த நீங்கள் காஸ்ட்டு இருபது லட்சம்னு சொல்கிறப்ப based on the land cost, ஒரு லேண்ட் காஸ்ட் வந்து ஒரு கிரவுண்ட் ரேட்டு ஒரு நாற்பது லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கிற இடத்துல தான் ஒரு நீங்கள் கேட்குற அந்த இருபது லட்ச ரூபா பட்ஜெட்டுடைய வீடுகள் கிடைக்கும். இப்போ சிட்டிக்குள்ளே நீங்கள் கேட்குற அந்த இருபது லட்ச ரூபாய்க்கு உண்டான பட்ஜெட் கண்டிப்பாக கிடைக்காது. அஃபோர்டபுள் ஹவுசிங் சொல்லிட்டு இப்போ பிஎம்ஏ ஸ்கீம் படி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாற்பது லட்சம் வீடுகள் வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து இந்த இருபது லட்ச ரூபாய்க்கு கீழே வீடுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
சென்னை மாதிரியான பெருநகரங்களில் வீடு கட்ட என்னென்ன மாதிரியான அனுமதிகள்லாம் வாங்க வேண்டியது இருக்குது?
முதல்ல நீங்கள் ஒரு காலி மனை வாங்குறப்ப அந்த இடம் வந்து டிடிசிபி அனுமதியோ அல்லது சிஎம்டி அனுமதியோ அந்த லே அவுட்டு முதல்ல அப்ரூவல் இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி விற்கிற ஒரு பேரில் பட்டா இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், இதெல்லாம் நீங்கள் ஒரு அட்வொகேட் பார்க்குறப்ப அவங்க செக் பண்ணி கொடுப்பாங்க. அட்வொகேட் நம்ம லீகல் பார்த்தாலும் இந்த அப்ரூவல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி அந்த கன்சர்ன் அத்தாரிட்டி, அது சிஎம்டிஏவாக இருக்கட்டும் அல்லது டிடிசிபியாக இருக்கட்டும், பில்டிங் பிளான் கட்டுற வாங்குறதுக்கு பெர்மிஷன் வாங்குறதுக்கு எந்தவித தடையும் இருக்குதான்னு செக் பண்ணணும். ஏன்னா நிறைய பார்க்குறப்ப இந்த லேண்ட் யூஸ்ன்னு இருக்குது. இது நிறைய பேருக்கு பொதுமக்களுக்கு அது தெரியாது. ஆக்சுவலாக லேண்ட் யூஸ்னால் இந்த residential zone, commercial zone, industrial zone, இன்ஸ்டிடியூஷனல் ஜோன், இது மாதிரி இருபது வகையான ஜோன்கள் இருக்குது. இதில் நம்ம வீடு கட்டுறதுக்கு இந்த இடம் வாங்குறதுக்கு இது வீடு கட்ட முடியுமா, இதுக்கு அப்ரூவல் இருக்காங்கிறத செக் பண்ணிட்டு வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளோ, அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு எப்படி லீகல் முக்கியமோ அதே மாதிரி இந்த கட்டிட அனுமதி வாங்குறதுக்கு இந்த ரூல்ஸு நம்ம town and country planning rules என்ன சொல்லுதுங்கிறத நம்ம செக் பண்ணி வாங்குறது ரொம்ப நல்லது.
இப்போ ஒரு இடம் அல்லது வீடு வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் ஒருத்தர் வந்து கவனித்து வாங்கணும் சார்?
அதனுடைய அப்ரூவல் கரெக்டாக பாருங்கள். அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் ரெரால ரிஜிஸ்டர்ட் ஆயிருக்கா, ரெராங்கிறது தான் உங்களை வந்து இன்றைக்கி வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது கன்சியூமரை. அதில் நம்பர் இருக்கா, ஏன்னா அவங்க எல்லாமே அப்ரூவல்லேருந்து டாக்குமெண்ட்லேருந்து எல்லாமே அவங்க செக் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஹேண்டிங் ஓவர் டேட்டு, அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் வந்து எத்தனை வருஷம் இவங்க பண்ண போகிறாங்க, எப்போ ஹேண்டிங் ஓவர் கொடுக்க போகிறாங்க, எல்லா டீட்டெயிலுமே இவங்க ரெரால ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு ரெரா ரெஜிஸ்டர் பண்ண ப்ராஜெக்டை தைரியமாக வாங்கலாம்.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நிறைய பேர் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை ஒரு காலி இடமோ ஒரு வீடோ வந்து வாங்குவாங்க. அப்போ சென்னையை பொறுத்தவரையில் எந்த மாதிரியான இடங்களில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக வாங்குறதுக்கான ஸ்கோப் இருக்குது?
இன்வெஸ்ட்மெண்ட்டு லேண்டானா நீங்கள் வந்து அட்ஜசன்ட் சிட்டி போங்க, ரொம்ப தள்ளி போகாதீங்க எப்போவுமே. லேண்டு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சபர்பன், இப்போ தாம்பரம்னா தாம்பரம் முடிஞ்ச உடனே எந்த இடம் லேஅவுட் உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு எது இருக்கோ அது மாதிரி இடத்துல சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்குறப்ப ரீசேல் ஃப்ளாட்டு கூட பார்க்கலாம், நியூ ஃப்ளாட் மட்டும் பார்க்காதீங்க. அப்பார்ட்மெண்ட்டுன்னு பார்க்குறப்ப ரீசேல் பார்க்கலாம். ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் ஓல்டு, அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கா ரேட்டு வந்து ஒரு ரீசனபிள் ரேட்டில் கிடைக்கும். அது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க ஒரு நியூ ஃப்ளாட்டை வாங்குறதோட ரீசேல் ஃப்ளாட்டு இன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா நிறைய சேல்ஸ்க்கு வருது. அது மாதிரி அது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பர்பஸ்க்காக சொல்ல வர்றேன், ரீசேல் வர்ற ஃப்ளாட்டு பார்த்தோம், செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட்டு வாங்கிக்கோங்க.
சென்னையில் வசிக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக போகிறது பெஸ்ட்டாக இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறது பெஸ்ட்?
அப்பா அதாவது ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு ரேட்டு தான் மெயின். ஆக்சுவலாக கேட்டட் கம்யூனிட்டின்னு போகிறப்ப அங்கே கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஹையராக இருக்கும். ஏன்னா உங்களுடைய மெயின்டெனன்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு ஒரு ப்ளே ஏரியா இருக்கும், ஸ்விம்மிங் பூல் இருக்கும், ஜிம் இருக்கும், ஒரு அவங்களுக்கு உள்ள ஒரு கான்ஃபரன்ஸ் ஒரு ரூம் தனியாக கொடுத்துருப்பாங்க, அசோசியேஷனுக்கு உண்டான ஒரு ஆஃபீஸ் இருக்கும், அங்கே ஒரு மினி ஹால் இருக்கும். இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கிறப்ப உங்களுடைய மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் இன்க்ரீ ஜாஸ்தி இருக்கும். ஆனால் ஒரு எட்டு யூனிட்டு, ஒரு பன்னெண்டு யூனிட்டு, ஒரு இருபது யூனிட்லாம் இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாகணும்னா நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் கம்மியாக இருக்கிறதுல வாங்குறது உங்களுக்கு நல்லது.
கான்ட்ராக்டர்ஸ் வச்சு வீடு கட்டுறது பெஸ்ட்டாக இல்லை நம்மளே அந்த வேலையை எடுத்துட்டு நம்ம ஆட்களை போட்டு ஒரு மேஸ்திரியை போட்டு நம்ம பண்ணுறது பெஸ்ட்டாக சார்?
இல்லை, இன்றைக்கி வந்து ஒரு இண்டிவிஜுவல் வந்து இந்த லேபர் எல்லாம் ஒரு ஆர்கனைஸ்டாக அரேஞ்ச் பண்ணி பண்ணுறதுங்கிறது டஃப்பு. இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு மேஸ்திரி வருவார், இந்த ப்ரொஃபஷனல் இருக்கிற நாங்களே சொல்கிறோம், அவங்கள வச்சுட்டு வேலை வாங்குறது ஒரு பெரிய சேலஞ்ச். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை யாராவது ஒருத்தர் வேலைக்கு போகலாம். அவங்கள யார் மானிட்டர் பண்ணுறது?
அதே மாதிரி ஒரு பிஸ்னஸில் ஒரு கான்ட்ராக்டர் இருக்காருன்னா அவர் வந்து ஒரு twenty years twenty five years வந்து பிஸ்னஸில் இருப்பார். ஒரு மெட்டீரியல் எங்கே வாங்கினா அது கம்மியாக கிடைக்கும், எங்கே ஆர்டர் பண்ணால் உடனே வரும், ஆள் எங்கே கிடைப்பாங்க, எந்தெந்த ஆளை எங்கேருந்து கூப்பிடணும், எங்கே போய் ஹார்ட்வேர்ஸ் ஐட்டம்ஸ் வாங்கணும், எங்கெங்கே சிவில் உட்டு வாங்கணும், எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கிறப்ப ப்ரீவியஸாக யாராவது வீடு கட்டணவங்ககிட்ட கேட்டு ஒன்று ஒன்றா போகணும். ஒவ்வொரு விஷயம் போகிறப்ப நீங்கள் வந்து பொருள் வந்து அதாவது ஒரு கான்ட்ராக்டருக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் என்னென்னா, அவர் எல்லா மெட்டீரியல்லையும் ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் கம்மியான ரேட்டில் வாங்க முடியும். நீங்கள் அந்த பெனிஃபிட் நம்ம வந்து எடுக்க முடியாது. அது எல்லாருக்கும் ஏற்கனவே வீடு கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, நம்ம ஃபேமிலியில் யாராவது பண்ணியிருக்கணும். கான்ட்ராக்டர் போகிறப்ப கண்டிப்பாக யாரும் லாஸுக்கு ஒன்றும் பிஸ்னஸ் பண்ண போகிறதில்ல. அவரும் ஒரு I five to ten percent margin வச்சு தான் பிஸ்னஸ் பண்ண போகிறாரு. அதுதான் கான்ட்ராக்ட் அவர் எடுக்கிறாரு. ஆனால் அந்த கான்ட்ராக்டர் சரியான ஆளாங்கிறது நம்ம கரெக்டாக செக் பண்ணி அவர் ஏற்கனவே எத்தனை வீடு கட்டியிருக்காரு அந்த ஓனர்கிட்ட போய் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணணும். உங்களுக்கு கட்டி கொடுக்குறப்ப அவர் கரெக்டாக கட்டி கொடுத்தாரா கான்ட்ராக்டர், இதெல்லாம் செக் பண்ணி வாங்குறது நல்லது.
இந்த கேள்வியை நான் கேட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குது சார். இப்போ இந்த கான்ட்ராக்டர்ஸ் பொறுத்தவரையில் ஸ்டீல் ப்ளஸ் பைப்ஸ் இந்த ரெண்டுலேயுமே வந்து அதிகமாக அவங்க லாபம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனியில் அதை வாங்குறாங்க. சில நேரங்களில் அந்த பொருள் தரமாக இல்லாமையும் இருக்குது. இது வந்து ரொம்ப கம்மியான விலையில் இதுதான் கிடைக்குது அப்படின்னு நம்மகிட்ட சொல்கிறாங்க. நம்மளும் வந்து ஓகே கம்மியானதுன்னா இதே பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணிடுறோம். அதில் பார்த்தோம்னா அதில் அவங்க ஒரு மார்ஜின் எடுத்துக்கிறாங்க பெரிய அளவில் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
இல்லை, அப்படி கிடையாது. ஆக்சுவலாக என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு கான்ட்ராக்ட் ஒரு கான்ட்ராக்டர் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க. அவர் என்னென்ன மெட்டீரியல் அவர் யூஸ் பண்ண போகிறாரு அதில் ரொம்ப கிளியர் கட்டாக நீங்கள் மென்ஷன் பண்ண சொல்லணும். என்ன பிராண்டு ஸ்டீல் யூஸ் பண்ண போகிறீங்க, ஒரு மூணு ஆப்ஷன் கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி பைப்ஸு என்ன பிராண்டு யூஸ் பண்ண போகிறாங்க, இது மாதிரி எல்லா மெட்டீரியலுக்கும் லீடிங் பிராண்டு நீங்கள் என்னென்ன உங்களுடைய ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த கான்ட்ராக்டர் கொடுப்பாரு. அதை பேஸ் பண்ணி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கான்ட்ராக்டர் வந்து அந்த பர்டிகுலர் பிராண்டு யூஸ் பண்ணுறாருங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். இதை வந்து இனிஷியலாகவே சில பேர் வந்து இந்த பேப்பர்லாம் ரொம்ப அதாவது அண்டர் எஸ்டிமேட்டுன்னு நம்ம சொல்லுவோம், அந்த ரேட்டுக்கெல்லாம் பண்ணவே முடியாது. அவங்க வந்து கான்ட்ராக்டில் என்டர் ஆகிட்டு இது மாதிரி நீங்கள் சொல்கிற தவறுகள்லாம் அங்கே தான் நடக்கும். ஒரு நல்ல ஸ்டாண்டர்டாக பண்ணக்கூடிய கான்ட்ராக்டர் வந்து அவர் ஸ்பெசிஃபிகேஷன்லேயே கிளியராக கொடுத்துருவார். நான் இந்த பிராண்ட் சிமெண்ட் யூஸ் பண்ணுறேன், இது ஸ்டீல் யூஸ் பண்ணுறேன், வுட்டு இது யூஸ் பண்ணுறேன், யூபிவிசி இந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறேன், பிளம்பிங் மெட்டீரியல் இது யூஸ் பண்ணுறேன், எலக்ட்ரிக்கல் வயர் இந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறேன், இது மாதிரி எல்லாமே அவர் டீட்டெயிலாக கொடுக்குறப்ப உங்களுக்கு இது மாதிரி ப்ராப்ளம் வர்றது ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இடத்தை பொறுத்தவரையில் எப்படி பார்த்து வாங்கணும் சார்? குறிப்பாக வந்து ஸ்கொயர் ஃபீட் ரொம்ப கம்மியாக இருக்கும் சில நேரங்களில். ஏன்டா ஸ்கொயர் ஃபீட் ரொம்ப இவ்வளோ கம்மியாக இருக்குது, ஆனால் இந்த ஏரியாவில் மற்ற இடங்கள்லாம் பார்த்தா கொஞ்சம் அதிகமாக இருக்கே அப்படின்ற ஒரு டவுட் வரும். பட் ஆனால் வந்து அதுக்கு பின்னாடி பெரிய வில்லங்கம்லாம் இருக்கும், பிரச்சனைகள்லாம் இருக்கும், தண்ணீர் கூட இருக்காது அந்த இடத்துல. அப்படின்றப்ப எப்படி ஒரு இடத்த பார்த்து வாங்குறது?
இல்லை இல்லை எல்லாமே உங்கள் பட்ஜெட்டு தான். இப்போ வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்குதுன்னா நீங்கள் ஒரு ஃபெசிலிட்டிஸ் வந்து அம்யூனிட்டிஸ் இல்லாத இடத்துல போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. எல்லா இடத்துலையும் ஒரு கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சரௌண்டிங்ஸ் நல்லா இருக்குன்னா டெஃபினட்டாக அங்கே ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
நம்ம வந்து சூஸ் பண்ணுற இடத்த பொறுத்து தான் அது. ஏன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்லாம் ஒன்றும் யாரும் ஏமாற்ற முடியாது. ஒரு தேர்ட்டி பை ஃபார்ட்டி வாங்குறீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்னா அளந்து தான் வாங்க போகிறோம். அதுக்கு உண்டான நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பேப்பர்ஸ் எல்லாம் அப்ரூவ்டெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி தான் வாங்க போகிறோம். ஸோ
இல்லை சார், ஒரு இடத்த வாங்க போகிறவங்க எப்படி இந்த கிரவுண்ட் வாட்டர் இங்கே நல்லா இருக்குமா இல்லையான்றதை எப்படி செக் பண்ண முடியும்?
இல்லை அக்கம் பக்கத்தில் நம்ம கேட்கலாம், எப்படி இருக்கும் சார், இங்கே எவ்வளோ டெப்த்தில் கிடைக்கும், தண்ணி அவைலபிளாக, தண்ணி நல்லா இருக்குமா, அதெல்லாம் நம்ம செக் பண்ணி வாங்குறது நம்ம டியூட்டி.
சார், இப்போ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கூட என்ன பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேண்டை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு வந்து ஸ்கொயர் ஃபீட் நாலாயிரம் ரூபாய்க்கு தர்றோம், இல்லை மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தர்றோம் அப்படின்ற மாதிரி விளம்பரப்படுத்துகிறாங்க. அப்போ வந்து நம்ம ரொம்ப ஃபேன்சியாக அவங்க பெரிய பில்டர்ஸாக இருக்காங்களே, நம்ம வந்து நம்பி வாங்கலான்ற பேரில் வந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் போய் பார்க்குறாங்க, கஸ்டமர்ஸ் போய் பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஒரு ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி இருக்குது, நல்லா தான் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்ற பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா போய் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஆனால் வந்து ப்ராப்பராக ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்களான்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ten out of eight companies வந்து ப்ராப்பராக ஹேண்ட் ஓவர் பண்ணுறது இல்லை. இப்போ வந்து கஸ்டமருடைய பர்ஸ்பெக்டிவ்ல அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் வாடகை வீட்டில் இருக்கேன், நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்தில் அந்த ஒரு புது கட்டிடத்துக்கு போயிட போகிறேன். அதாவது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கலாம், இல்லை ஒரு புது ப்ராஜெக்ட் அவர் வாங்கினது ப்ராஜெக்ட்டுக்கு அவர் போயிடலாம். அதுக்கு பிறகு அவர் என்ன நினைப்பார்னா, நான் இங்கே கொடுக்கக்கூடிய வாடகை வந்து நான் இஎம்ஐயாக பே பண்ண போகிறேன் அப்படின்றது. இப்போ அந்த ப்ராஜெக்ட் டிலே ஆச்சு அப்படின்னா இங்கே ஒரு வாடகையும் கட்டணும், அவர் வந்து ஆல்ரெடி அந்த ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணியிருக்காருன்னா அதுக்கான லோன் அமௌண்ட்டையும் இஎம்ஐயும் ஒரு மாதம் மாதம் கட்ட வேண்டியது இருக்குது. இந்த மாதிரியான சிக்கல்லாம் மாட்டிக்கிறாங்க. அப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை வந்து ஒரு லேண்டை பார்த்துட்டு ஒரு வீடு வாங்குறது அப்படின்றது இந்த மாதிரி பெரிய பில்டர்ஸை பொறுத்தவரையில் அது சேஃபாக இல்லையா?
எக்ஸாக்ட் எக்ஸாக்ட்லி நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. அவங்களுடைய ப்ரீவியஸ் ட்ராக் பாருங்கள், இவங்க எத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க. ஒரு நியூவாக ஒரு பெரிய கம்பெனி வந்து லான்ச் பண்ணி வாங்குறப்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக வாங்க வேண்டியது உங்களுடைய கடமை. அவங்களுடைய ப்ரீவியஸ் ட்ராக் பாருங்கள். இப்போ விளம்பரத்தை மட்டும் பார்த்து ஏமாந்துடாதீங்க. முதல் பக்கம் விளம்பரம் வருதுன்னு மட்டும் பார்த்து விளம்பாது. அவங்களுடைய பேக்ரவுண்ட் செக் பண்ணுங்கள். அவங்க எல்லாம் ப்ரீவியஸாக கரெக்டாக அந்த சொன்ன டேட்டில் நிறைய பில்டர் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை போடுற அன்றைக்கி என்னுடைய சிசி கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் டேட் இன்னைக்கு, உங்களுக்கு ஹேண்டிங் ஓவர் டேட் இன்னைக்குன்னு சில பில்டர் ஆடு கொடுப்பாங்க. அவங்களுடைய ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட் அதில் போய் இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். அவங்க அவங்கக்கிட்ட வாங்கின பர்ச்சேசரை போய் பாருங்கள், சார் உங்களுடைய ப்ராஜெக்ட் இவர் கரெக்டாக பண்ணி கொடுத்தாரான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுறப்ப அதில் என்ன சொல்ல வர்றாங்கங்கிறத தெளிவாக படிங்க. ஸோ சில நேரத்தில் லேட் ஆகிட்டு இன்ட்ரெஸ்ட்டே உங்ககிட்ட இருந்து கேட்குற மாதிரிலாம் இப்போ நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. அதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ண வாங்கி செக் பண்ணி வாங்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
இப்போ கட்டி முடிக்கப்படாத வீடுகளை வந்து வாங்குறது ஒரு நல்ல ஐடியாவா சார்?
அதாவது நீங்கள் கட்டி முடிக்கப்படாத வீடுகள்லாம் அதை யார் சேல் பண்ணுறா அந்த ப்ரொமோட்டருடைய பேக்ரவுண்டு தெரிஞ்சுட்டு வாங்கணும். ப்ரீவியஸாக இவர் எத்தனை ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காரு, அங்கெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்காரா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது மாதிரி ஒரு பில்டர்கிட்ட நீங்கள் வாங்குறப்ப அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை பூஜை போட்டோன்னோ நிறைய நீங்கள் விளம்பரங்கள்லாம் பார்ப்பீங்க, அதை பார்த்து வாங்கலாம். அந்த பில்டர் வந்து ஜென்யூனாக இருக்கிற பட்சத்தில். அதர்வைஸ் நீங்கள் கட்டி முடிச்சப்பட்டு முடிக்கப்பட்டு கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரெரா real estate ரெகுலேட்டரி அத்தாரிட்டின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதில் இந்த ப்ராஜெக்ட்லாம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். அதில் பண்ணியிருந்தீங்கன்னா அதுவே உங்களை ஒரு ஓரளவு அவங்க லீகல் எல்லாமே அவங்க கரெக்டாக பார்த்துருப்பாங்க.
அதே மாதிரி முடித்த பிறகு அவன் அந்த மாதிரி ஒரு பில்டர்கிட்ட வாங்குறப்ப நீங்கள் முடித்த பிறகு வாங்குறது ரொம்ப நல்லது.
சார், இப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பில்டர்ஸை பார்த்துருப்பீங்க, நிறைய கஸ்டமர்ஸை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த ஸ்மால் பில்டர்ஸுக்கும் பிக் பில்டர்ஸ்க்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? நம்ம ஸ்மால் பில்டர்ஸை நம்பலாமா கூடாதா அப்படின்ற கேள்விகள்லாம் வரும். இப்போ நம்ம வந்து நிறைய விளம்பரங்களை பார்க்குறோம். விளம்பரத்தில் வந்து ஒரு முன்னாள் கிரிக்கெட் வீரர் இருக்கார், இல்லை ஒரு பாலிவுட் ஹீரோயின் இருக்காங்க, இல்லை இங்கே வந்து கோலிவுட் ஹீரோவோ ஹீரோயினோ இருக்காங்க. இவங்களெல்லாம் வந்து விளம்பரப்படுத்தும் போது அதை நம்பிடுறோம், இந்த பில்டர்ஸ் வந்து சரியாக பண்ணுறாங்க, ஸோ இந்த பில்டர்ஸை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துடுறோம். வேறு ஸ்மால் பில்டர்ஸ் வந்து நல்லாவே பண்ணி கொடுத்தாலும் அந்த பக்கம் போகாமவும் இருப்போம். அப்போ வந்து நம்மளுடைய டிசிஷன் வந்து எப்படி இருக்கணும்?
நீங்கள் சொல்கிற ஸ்மால் பில்டர்ஸும் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பெரிய பில்டரும் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நேரங்களில் நீங்கள் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலும் முடித்த ப்ராஜெக்டை வாங்குறது ரொம்ப நல்லது.
ஸ்மால் பில்டர்ஸாக இருந்தாலும் சரி, பெரிய பில்டர்ஸாக இருந்தாலும் சரி,
நீங்கள் ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய ரேட்டை கேட்க போகிறீங்க, உங்களுக்கு ரேட்டு ஓகேன்னா அந்த பேமெண்ட்டை கொடுக்க போகிறீங்க. அவங்க முடித்த ப்ராடக்ட் ரெடியாக இருக்கும், கீயை வாங்கிட்டு அடுத்த நாளே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறப்ப தான் இது மாதிரி இஷ்யூஸ்லாம் நிறைய வந்துட்டுருக்கு.
ஒரு இடத்தை விற்கிறவர் எப்படியெல்லாம் ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார்?
இப்போ நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க. இப்போ என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த லேண்டுக்கு அவர் முதல்ல அப்ரூவ் வாங்கியிருக்காரா, அவர் நேமில் பட்டா இருக்கா, நீங்கள் எடுத்துகிட்டு போய் டாக்குமெண்ட்டை வந்து லீகலி பார்த்தீங்கன்னா சில பேர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸ் கரெக்டாக இருந்தால் போதும்னு பார்ப்பாங்க. இப்போ சிஎம்டிஏ நார்ம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து நாங்கள் டாக்குமெண்ட்ஸ் பார்ப்போம். ஏன்னா சிஎம்டிஏ ஃபார்ம் பண்ண இயர் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ், அந்த டேட்லேருந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் கண்டினியூட்டி டாக்குமெண்ட், இதுக்கு முன்னால் இந்த ப்ராப்பர்ட்டி யார் நேமில் இருந்தது, இப்போ யார் பேரில் இருக்குது, அந்த விற்கிறவர் தான் ஓனரா, இது வந்து இப்போ நீங்கள் ஈஸி போட்டு பார்க்கலாம். ஈஸி போட்டு பார்க்குறப்போ உங்களுக்கு அங்கே கிடச்சிரும். அதே மாதிரி ரெவன்யூவில் அவர் கொடுக்குற பட்டாவை எடுத்துகிட்டு போயிட்டு கன்சர்ன் தாலுக்கா ஆஃபீஸில் செக் பண்ணுங்கள். இன்றைக்கி இருக்கிற பார்த்தீங்கன்னா ஆல்ரோ எல்லாமே பார்த்து பட்டா எல்லாமே ஆன்லைனில் வந்துடுச்சு. ஆன்லைனில் வர்றப்ப நீங்கள் ஒரு பட்டா காப்பி கொடுக்குறீங்க, நான் செக் பண்ண முடியும் உங்கள் நேமில் தான் இருக்கான்னு. அதை போய் யாரும் எடிட் பண்ணி மாற்ற முடியாது. உங்களுக்கு அந்த பட்டா உங்கள் நேமில் இருக்கான்னு பாருங்கள். நல்ல ஒரு அட்வொகேட்டை பார்த்து இதெல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறது லீகல் பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதே மாதிரி பிளாட் அப்ரூவலாக அன்அப்ரூவ்டா, சிஎம்டிஏ லிமிட்டில் வந்தால் சிஎம்டிஏ ஆஃபீஸில் கேளுங்க, டிடிசிபி ஆஃபீஸ்னால் டிடிசிபி லிமிட் அங்கே போய் கேட்கணும். ஏன்னா இதெல்லாம் பார்க்காம நம்ம வாங்கிட்டோம்னா இந்த நீங்கள் சொல்கிற தவறுகள் வந்து நிறைய நடக்கும். அதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி ஒருத்தர் பேரில் இருக்கும், அவருடைய லீகலார்ஸ் இருப்பாங்க. அந்த லீகலார் தான் கரெக்டாக நம்மளுக்கு விற்கிறாங்களா? சில நேரத்தில் அதில் ஒரு கொலை ஒருத்தர் வந்து ஃபாரினில் இருப்பார், நாங்கள் தான் லீகலார்னு ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து விற்பாங்க. உண்மையிலே அதுக்கு மூணு பேர் இருக்கலாம். அதை வந்து நம்ம கரெக்டாக அந்த லீகலார் சர்டிஃபிகேட்டை வாங்கி இவங்க ரெண்டு பேர் தான் லீகலார் தானா, வேறு யார் இருக்காங்களா, இதெல்லாம் செக் பண்ணி வாங்குறது நம்மளுடைய கடமை.
நான் வாங்க போகிற இடம் வந்து ஒரு புறம்போக்கு இடமா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது?
புறம்போக்கு வந்து நீங்கள் அந்த டாக்குமெண்ட் விற்கிறவருடைய டாக்குமெண்ட் ரொம்ப முக்கியம். நான் அதுதான் சொன்ன மாதிரி ரெவன்யூ ரெக்கார்டு செக் பண்ணுங்கள். அது அரச அரசாங்கத்தில் அவங்க கவர்மெண்ட் நேமில் இருக்கா, இல்லை நம்மளுடைய ஒரு தனியார் பேரில் இருக்கா, அதை நம்ம செக் பண்ண வேண்டியது நம்ம கடமை.